Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உங்கள் கையின் பிரயாசங்களிலே இரட்டிப்பான ஆசீர்வாதங்களும் உண்டாவதாக என்று சொல்லி நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று இந்திய தேசத்தின் சுதந்திர தினத்தை கொண்டாடுகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டுடைய நாமத்தினாலே சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். யோசேப்பு பதினேழாவது வயதில் சகோதரர்களுடைய சதி திட்டங்களினாலே அந்நிய தேசத்திற்கு கொண்டு போகப்பட்டான். அந்த தேசத்தில் அவனுடைய முப்பதாவது வயதில் ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த தரிசனங்களின்படி பெரிய ஒரு உயர்வை கொடுத்தார். அந்த தேசத்தில் அவனுடைய முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் ஏழு வருட காலம் மிகுந்த செழிப்பும் ஆசீர்வாதங்களும் உண்டாயிருந்தது. அதற்கு பிறகு அந்த தேசத்தில் பஞ்சம் உண்டானது. பஞ்சத்தின் இரண்டாவது வருஷத்துல பத்து சகோதரர்கள் யோசேப்பிடத்தில் யோசேப் என்று தெரியாமலே கையேந்தி உணவுக்காக நின்றார்கள். யோசேப்பும் தன்னுடைய சகோதரர்கள் செய்த தீங்கை மனதில் வைத்துக் கொள்ளாமல் அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அனுப்பினான். அதற்கு பிறகு ராஜாவோடு பேசி தன்னுடைய தகப்பனையும் தன்னுடைய சகோதரங்களையும் குடும்பங்களையும் தன்னிடத்திலே வரவழைத்து மீதமுள்ள அஞ்சு வருஷ பஞ்ச காலத்திலும் அதற்கு பிறகு யோசேப்பு உயிரோடு இருந்த வரைக்கும் அவர்களை பராமரித்தான். அவர்களுக்கு தேவையானவைகளை கொடுத்து போஷித்தான். இதில் இன்றைக்கு நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், வசதி வந்தபோது, உயர்வுகள் வந்தபோது அவன் அந்த உயர்வுல தன்னை மாத்திரம், தன்னை தன்னுடைய மனைவி பிள்ளைகளை மாத்திரமல்ல, தன்னுடைய தகப்பனையும் உடன் பிறந்த சகோதரர்களையும் நேசித்து ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளையும் உபகாரங்களையும் செய்து அவர்களை நடத்தினான். இன்றைக்கு வயதான காலத்தில் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதற்கு யோசிக்கிற காலத்தில் வாழக்கூடிய மனுஷர்கள் பிரியமானவர்களே, தாவீது சவுல் ராஜாவை கண்டு பயந்து ஓடின காலத்தில் அவன் தனக்கு மாத்திரமல்ல தன் பெற்றோருக்கும் பாதுகாப்பான இடங்களை ஏற்படுத்தி கொடுத்தான். காரணம், பெற்றோர் ஒருவேளை வயதானதுனால ஏனோதானோ என்று அவர்களை விட்டுவிடக்கூடாது என்பதில் அவன் மிகவும் கவனமாயிருந்தான். நாம் ஒரு மரம் வளர்க்கிறோம் என்றால் அதற்கு நீர்ப்பாய்ச்சி உரமிட்டு அதை வளர வைக்கிறோம் என்றால் அதிலிருந்து பலனை எதிர்பார்த்து தான் நாம் அந்த மாதிரி தியாகமா சில காரியங்களை செய்கிறோம். நாம் பிறந்ததிலிருந்து நாம் ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கும் வரைக்கும் அவர்கள் எந்த அளவுக்கு பிரயாசப்பட்டார்கள், தியாகமாய் சில காரியங்களை செய்தார்கள் என்பதை கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். நம்மை நடத்தி பழக்கினதே அவர்கள்தான். நாம் நடந்து செல்லும்படி நமக்கு பயிற்சி அளித்ததும் அவர்கள்தான். அதற்கு பிறகு படிக்கிறதானாலும் சரி, படிக்கும்போதுள்ளான தேவைகளானாலும் சரி, சகலத்திலும் பொறுமையோடு கூட அவர்கள் நமக்கென்று சொல்லி தியாகமாய் அநேகம் காரியங்களை செய்திருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு முதியோர் இல்லங்கள் பெருகி கொண்டிருப்பதே மிகுந்த வேதனைக்குரிய காரியம். பலனை எதிர்பார்த்து மரத்தை நடுகிறவர்கள் பலன் கிடைக்காமல் போகும்போது அல்லது வயல்வெளிகளிலே விளைச்சல் இல்லாமல் போகும்போது அதன் உரிமையாளர்கள் எவ்வளவு வேதனைப்படுகிறார்கள், அவருடைய இருதயம் எவ்வளவு துக்கப்படுகிறது என்பதை உணரும் மனுஷன் அது எப்படியாவது பலன் கொடுக்க வேண்டும் என்று இன்னும் பிரயாசப்படுவது போல நம்மிடத்திலும் வருங்காலத்தில் வயதான காலத்தில் பிள்ளைகள் எங்களை கவனித்துக் கொள்வார்கள்ங்கிற ஒரே ஒரு நம்பிக்கையோடு தான் உள்ளதையெல்லாம் நமக்கு செலவு செய்து தங்கள் வருங்காலத்திற்கென்று எதையும் சேகரித்தோ சேமித்தோ வைக்காதபடி எந்த செலவுக்கும் முகங்கோணாம நம்முடைய கைகளிலே கொடுத்து இன்றைக்கு வாழ வசதியான வாழ தேவையான எல்லா வசதிகளோடு இருக்கும்போது நம்மை தூக்கிவிட்டவர்களை மறந்து போவது பிரியமானவர்களே, அது மிகுந்த வேதனைக்கு உரிய காரியம். யோசேப்பானாலும் சரி, தாவீதானாலும் சரி, பெற்றோரை கனப்படுத்த வேண்டும் என்பதில் அவர்கள் கருத்தாய் காணப்பட்டதினால்தான் அவர்கள் செய்ததெல்லாம் அவர்களுக்கு வாய்த்தது. அவர் காலா காலத்திற்கும் மிகுந்த சமாதானத்தோடும் மனமகிழ்ச்சியோடும் கூட அவர்களால் வாழ முடிந்தது. உங்களை பெற்றெடுத்த பெற்றோர் வயதான காலத்தில் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற ஒன்று ஆறுதலும் ஆதரவும் தான். அதை ரெண்டையும் கொடுக்கும்போது அது வருங்காலத்துல நாம் நம்முடைய வயதான காலத்துல நன்மையை அறுவடை செய்வதற்கான ஒரு விதைப்பு, விதைக்கிற ஒருவன் அறுவடை செய்வது போலதான் இந்த காலத்துல நம்முடைய பெற்றோருக்கு செய்கிற நன்மைக்கு தக்கதான பலனை நம்முடைய சந்ததிகளின் காலத்திலே நாம் அறுவடை செய்வதற்கு கர்த்தர் நம்மை நடத்துவார். விசேஷமா எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வரைக்குள்ள வசனத்தை வாசிப்பேன் வாசிக்கிறேன். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். ஆண்டவரின் அடியாருக்கு இதுவே ஏற்புடையது. உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்பதே வாக்குறுதியை உள்ளடக்கிய முதலாவது கட்டளை. இதனால் நீ நலம் பெறுவாய், மண்ணுலகில் நீடூழி வாழ்வாய் என்பதே அவ்வாக்குறுதி. ஒப்பு கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் விசேஷ விதமாய் பொறுப்படுத்திக் கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். தன்னுடைய மரணத்திற்கு முன்பாக இயேசு ஆண்டவர் தன் தாயை ஒரு சீடனுடைய கைகளிலே ஒப்பு கொடுத்து தன்னுடைய தாயின் வருங்காலத்தில் அவர்கள் எந்த விதத்திலும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தன் கடைசி நேரத்தில் தன் தாய் தகப்பனுக்குரிய காரியங்களை பொறுப்பெடுத்து கொண்டது போல இந்த காலத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருவரும் தங்கள் பெற்றோருக்காக சில காரியங்களை தியாகமாய் செய்யும்படி அந்த கிருபையை கொடுப்பீராக. நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.